அலைக்கும் ஆக்சுவலி நம்மளோட இஸ்லாத்துல விதியை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம் அந்த விதிப்படி ஒரு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னும் போது நாடுனா அதனால அவனுக்கு வந்து விதி நல்லதா நடந்திருக்கு அதுவே அவனுக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா இது அவனா போய் தேடிக்கிட்டது அது அவனுக்கு நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க அதுக்கான பதில் என்னதுன்றது எனக்கு தெரியும் அடுத்து என்ன கேள்வி கேட்கறாங்க விதி நம்பிக்கை என்பது ஆழமாக இருக்குது அப்போ ஒரு மனிதனுக்கு நல்லது நடந்தால் அது இறைவனுடைய நாட்டம் மாஷால்லா அலமதுல்லா என்றெல்லாம் சொல்லுவோம் ஒரு தீயது நடந்திருக்கிறது செயலாளர் தான் நடந்தது என்று அவன் பக்கம் திருப்பி விடக்கூடிய வகையில கருத்துக்கள் இருக்கிறது இதை பத்தி தெளிவா சொல்லணும்னு கேட்குறாங்க அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஈமான் என்றால் என்ன என்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்க ஈமான் என்பது என்னவென்றால் அன் துக்மின பில்லா நீங்கள் அல்லாகுவை வேண்டும் மலாயிக் கத்திகி இரண்டாவது அவனுடைய மலக்குமார்களை ஈமான் கொள்ள வேண்டும் மூன்றாவது அவனுடைய வேதங்களை ஈமான் கொள்ள வேண்டும் நான்காவது அவனுடைய இறை தூதர்களை நபிமார்களை ஈமான் கொள்ள வேண்டும் ஐந்தாவது ஆசிர் மறுமையினுடைய நாள் உண்மைதான் சொர்க்கம் என்பது உண்மை நரகம் என்பது உண்மை என்று ஈமான் கொள்வது ஆறாவது தான் இந்த கேள்விக்கு சம்பந்தப்பட்டது வல் கதிரி ஹைரிஹி வஷர்ரிஹி மினல்லாகி தாழம் வல் கதிரி நாம் வந்து கதிரை நம்ப வேண்டும் விதியை நம்ப வேண்டும் எப்படி நம்பணும் தெரியுமா நன்மை மட்டும் அல்லாஹுடம் இருந்து உள்ளது என்று நம்பக்கூடாது கூடாது ஹைரிஹி நன்மையும் சரி வஷர்ரிஹி தீமையும் சரி மினல்லாகி தாழா யாரிடம் இருந்து உள்ளதுங்க அல்லாஹிடம் இருந்து உள்ளது என்று நம்புவோம் அப்ப இஸ்லாமிய அடிப்படை எப்படி இருக்குன்னா நன்மை மட்டும் அல்லாட்டு இருந்து உள்ளதுன்னு சொல்லல தீங்கும் அல்லாஹுடம் இருந்து உள்ளதுதான் என்பது அடிப்படையான நம்பிக்கை இதை முதல்ல நம்ம சொல்லிருக்கோம் நன்மை என்பதும் அல்லாஹுடம் இருந்து உள்ளதுதான் தீமை என்பதும் அல்லாஹுடம் இருந்து உள்ளதுதான் அப்ப நம்ம மனிதர் எப்படி சிந்திக்க கூடாதுன்னு சொன்னா நன்மை தீமை அல்லாட்டு இருந்து உள்ளது எதுக்கு மனுஷனை படைக்கணும் ஒருத்தன் தொழுகிறதுக்கு படைச்சா அது கூட ஏத்துக்கலாம் அவன் தொழுகிறான் மறுமையில சொல்றதுக்கு போறான் நரகத்துக்கு போறவன் எதுக்கு படைக்கணும் குடிக்கிறான் குத்தடிக்கிறான் கும்மால் அடிக்கிறான் கடைசியில் நரகத்துல நல்லா தூக்கி போட்டுறான் இதுக்கு இருக்கலாமே படைக்காமலே இருந்துட்டு போயிட்டு இருக்கலாமே என்றெல்லாம் பாருங்களேன் இது வந்து ஒரு புரிதல் குறைவான ஒரு தான் ஏன்னா அப்படி சொல்றேன்னா அலமின் விது குறித்து மனித மூளைக்கு ஒரு குறுகிய ஒரு அறிவை தான் நல்லா கொடுத்துருக்குறான் மனிதன் என்போ ஒரு சிற்றறிவு படைத்தவன் தான் பரந்த அறிவு படைத்தவன் இல்லை எவ்வளவோ கண்டுபிடிச்சு பெரிய எல்லாம் மனிதர்கள் பெரிய உச்சத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க போனாலும் கூட சின்ன சின்ன விஷயத்த கூட அவனால செய்ய முடியாமல் நம்ம நாடே அதுக்கு வந்து ஒரு அழகான எடுத்துக்காடு சந்திரயான் அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து மேல லான்ச் பண்றான் அதே நேரத்துல ஒரு குழிக்குள்ள ஒரு புள்ள விழுந்துருச்சு புள்ளைய தூக்க முடியல உள்ள மோதா போச்சு பாருங்களேன் எங்கெங்கயோ போறான் அதாவது வானத்தை உடச்சிக்கிட்டு போறேன்னு சொல்றான் ஒரு நாற்பது அடி கீழே என்ன செய்ய முடியல ஒரு குழந்தைய போய் போர்வெல் குடிக்குள்ள போய் தூக்கிட்டு வர முடியல இதான் மனிதன் அதே மாதிரி நீங்க நல்லா பாருங்க எவ்வளவோ பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் அன்னைக்கு வந்து என்ன செஞ்சுட்டான் கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சாலும் கூட குடிப்பழக்கத்தை இன்னைக்கு ஒழிக்க முடியுதா எங்கெங்கயோ போயிட்டாங்க அமெரிக்கா ஆப்பிரிக்கா பெரிய பெரிய நாடுகள்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு எட்டாத ஒரு கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டான் ஆப்டர் ஒரு சின்ன விஷயம் குடிக்கிறது தப்பு அப்படிங்க எல்லாத்துக்கும் தெரியுது அதை ஒழிக்க முடியுதா முடியல ஏன் முடியலன்னு சொன்னா நீங்க மனிதன்பவன் ஒரு குறுகிய அறிவு படைத்தவன் தான் ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு என்ன செய்யாது அவன் என்ன நினைக்கிறான்றதே அவனுக்கு புரியாது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விதி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்லுகிறது என்றால் விதி என்பதே நம்முடைய சிந்தனைக்கு தான் முடியாத புதிர் தான் அப்ப நாம என்ன செஞ்சிடக்கூடாது எனக்கு புரியல அப்படிங்கறனால நான் இஷ்டப்படி பண்ணுவேன் நம்ம செய்யலாமா செய்யக்கூடாது புரியவில்லை என்று சொன்னால் அது குறித்து என்ன புரிதல் நமக்கு இருக்கிறதோ அதை மட்டும் சரியாக பேணிக் கொள்வது நமக்கு உத்தமம் இப்போ விதியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டால் அல்லாஹுல அறிவு திருமலை குரான் சொல்கிறான் உங்களுக்கு எது நடந்தால் அது யாரிடம் இருந்து உள்ளது தான் உள்ளது குரான்லேயே அல்லாஹ் நபி சொல்லுமாறு கட்டளை இடுகிறான் கொல் நீங்கள் மக்களுக்கு போய் சொல்லுங்க லை சீபனா இல்லாமா கத்தபல் அல்லாஹ் நாடியதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு அடையாது அவன் தான் எங்களுடைய அதிபதி இது ஒரு விஷயம் நாளைக்கு நரகத்துல போறாங்கல்ல நரகத்துல போற மக்களை அல்லாஹ் ஆளுன்னு சொல்லுவானா நீ நரகத்துல வந்து கிடக்குறிய இது காரணம் யார் தெரியுமா தாலி கப்பிமா கத்தம தைதிக்கும் உங்க செயல்தான் காரணம் நீ செஞ்சனால தான் நரகத்துல வந்து கிடக்க அங்க எல்லாம் எப்படி சொல்லல நான் தான் நரகத்துல கிடக்க என்று சொல்லாமல் நீ செஞ்சனால தான் நரகத்தில் கிடக்க ரெண்டுமே முரண்பாடாக இருக்கில்லைங்க எல்லாமே அல்லாஹ் நாட்டுப்படின்னு சொல்லுங்க நான் நல்லா சொல்றான் நரகத்துக்கு போனவங்களை வந்து நீ தான் செஞ்சன்னு நம்ம பக்கம் பாச்சியை திருப்பி விடுறான் அல்லாஹ் என்னது இது முரண்பாடு அல்லாஹ் முரண்படுவானா முரண்படமாட்டாள் குரான்லேயே நீங்கள் பார்க்கலாம் பின் பின்னஹந்தி கைவிரிங்களா இந்த வேகமானது வேறு யாரிடம் இருந்தாவது வந்திருக்கிறது என்று சொன்னால் ல வஜது ஃபிஹி எஃப்தீலாபன் கதிகிறான் அந்த வேதத்திலே நீங்கள் அளவு கடந்த முரண்பாடுகளை பார்த்திருப்பீர்கள் அப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய வாக்குன்னு சொல்றதுக்கே அளவுகோலா என்ன வைக்கிறான் முரண்பாடு இல்லாமல் இருப்பதை தான் வைக்கிறான் முரண்பாடு இருந்தால் அது இறை வேதமா முரண்பாடு இருந்தால் அது இறைவனுடைய மார்க்கமா கிடையாது அப்போ விதி என்பது முரண்படுவது போல தெரிகிறது முரண்பாடு கிடையாது நம்முடைய அறிவுக்கு ஒரு குறுகிய நிலையில் அது புரிதல் இருக்கிறது அவ்வளவுதான் அல்லாஹ் நம்முடைய மனதை பொறுத்து தான் நம்முடைய சிந்தனை என்ன செஞ்சிருக்கா ஆக்கி வச்சிருக்கான் அல்லாவுக்கு பெரிய கஷ்டம் கிடையாதுங்க விதினா என்னதுன்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் நமக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லாம புரிய வைக்கிறது அல்லாவுக்கு முடியாத காரியம் கிடையாது மனுஷனுக்கு அப்படி புரிய வச்சா நிம்மதி இருக்காது இப்போ உதாரணத்துக்கு நீங்க நல்லா எடுத்து பாருங்க ஒரு மனிதன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தான் கஷ்டப்பட்டாலும் அவன் முயற்சி செஞ்சும் கஷ்டப்பட்டாலும் கூட அவனுக்குள்ள ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம் நம்ம கிடைக்கல மாஷம் அல்லாஹ் நாடியது நடக்கிறது இந்த ஒரு சிந்தனை என்பது நம்முடைய மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆறுதலா நமக்கு என்ன செய்யுது அல்லது அசாபத்து உங்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நல்லடி ஆறுதல் என்ன செய்யக்கூடாது தெரியுமா ஐயோ போச்சேன்னு கத்தி கூப்பாடு போடக்கூடாது அவர்கள் மாறாக என்ன சொல்ல வேண்டும் காலு

இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவங்க வந்து பிறக்கிறாங்க குரான்ல இருக்கு வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில வைசாத் வயது முதிர்ந்த காலகட்டத்திலே இஸ்மாயிலையும் இசாத்தையும் எனக்கு கொடுத்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் சொல்றது யாருங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் எப்படி அதை துவங்குறாங்க அப்படின்னு சொன்னா அல்ஹம் அவங்க எப்படி துவங்குறாங்க பாத்தியா எனக்கு பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு காலரை தூக்கி விட்டு வராம அல்ஹம் இல்லா அப்ப நல்லது நடந்தாலும் அல்ஹம்துலில்லா அல்லாஹ் இன்னட்டம் நமக்கு மோசமானது நடந்தாலும் இந்நாளில்லா ஒய் நாளைய ராஜு இதுதான் விதியினுடைய புரிந்து கொள்ள முடியாத ஒரு நன்மை இதை புரிஞ்சிக்கிற முடியல ஆனா இதுல உள்ள ஒரு நன்மை இதுதான் இன்னும் சொல்லப்போனால் குரான் நல்லா தெளிவாவே சொல்லி காட்டுறான் உங்களுக்கு ஏன் இப்படி நான் புரியாத புதிரா அந்த விதியை வச்சிருக்கிறேன்னு சொன்னா லி கைலா த அலாமா அல்லாஹமா உங்களுக்கு ஒரு பொருள் தவறி போய் விடுகிறது உங்களுடைய ஆசை நிறைவேறாமல் போய் விடுகிறது அப்படி போய்விடும் பொழுது நீங்க அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது நல்ல படிச்சீங்க வேலை கிடைக்கும் நினைச்சிங்க கிடைக்கல வீடு கட்டினோம் உருப்படியே அமையல சம்பாதிச்சோம் கையில காசு நிக்கலை இப்படி ஆன பின்னாடி போன பிறகு புலம்பு வாங்க பாத்திரீங்களா ஒண்ணு வேணாங்க நீங்க ரயில்வே டேஷன்ல போய் பாருங்க ட்ரெயினுக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின் நிற்கிறார்கள் நூறு பேர் நிற்கிறாங்கன்னா அதில் ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சில ஆளுக்கு புலம்பரை பாத்துறீங்களா வீட்டுக்காரம்மா அம்மா கூட்டு போயிருப்பாரு இவர் வேமா ஓடி வருவாரு அந்தம்மா மெதுவா நடந்து வரும் நடந்து வந்துட்டு இருக்கும் போது வர்றதுக்குள்ள ட்ரெயின் போயிருச்சு வச்சுங்க அவ்வளோதான் அங்க நின்று ரயில்வே ஸ்டேஷன்ல ரெண்டாக்கிடுவான் மனுஷன் சொன்னனே கேட்குறியா அப்படி பண்றியா அப்படி பண்றிய அப்படின்னு இவர் கத்துவாரு அந்த அம்மா பதில் என்ன செய்வாங்க உன்னாலதான் அப்படி நடக்குது என்னாலதான் அப்படி நடக்குது அப்படின்னு அங்க நின்று சண்டை போட்டு இருக்கிறத நீ அன்றாட என்ன செய்யலாம் ரயில்வே ஸ்டேஷன்ல பாக்கலாம் இப்ப நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி நடந்தாலும் கூட சரிப்பா அல்லா நாடியும் நடந்துருச்சு இவர் என்ன பண்றது நடந்தானே வர முடியும் பறந்தா வந்து நிற்க முடியும் முடியாது அது போகணும் நல்லா நாடி இருந்தானா உனக்கு ஏதோ நன்மை இருக்குன்னு அர்த்தம் நீ இதுல போய் இறங்கி போய் அங்கே போய் அந்த ஆயிட்டேனா தடுக்கணும்னு செய்வான் இதுல போறதையும் தடுத்து நிப்பாட்டான் அப்ப இந்த மாதிரி இழப்புகளை நினைத்து கவலைப்படக்கூடாது ஒண்ணு ரெண்டாவது விதியில உள்ள ஒரு நுணுக்கமான நன்மை என்னன்னு சொன்னா பிமா ஆ உங்களுக்கு கிடைத்த நன்மைகளை நினைத்து நீங்கள் பெருமை அடிக்க கூடாது ரெண்டுமே இருக்குல்ல அதாவதுங்க சில ஆளுக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி நடந்திருக்கு ஒரு ஆளுக்கு வந்துங்க ஏதோ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கேட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு இப்படி இருக்கு சந்தோஷமான செய்தி கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க அல்லா அப்படிம்பாங்க அதோட முடிஞ்சு போயிடும் கபலையான செய்தி வந்தாலும் நீ உடையாத சந்தோஷமான செய்தி வந்தாலும் நீ தலகால் புரியாம என்ன செய்யாத வானத்துக்கு பூமிக்கும் குதிக்காத என்பதற்காகத்தான் அல்லாஹு ரபுல் ஆலமின் புரியாத புதிராக இந்த விதியை வைத்திருக்கிறாள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க எனவே விதி என்பது அனைத்துமே அல்லாஹ் நாட்டப்படிதான் இது ஒரு காமனான விஷயம் இப்பதான் நம்ம இன்னொரு ஒரு கிளியரன்ஸ் இதுல எடுக்கிறோம் அது என்னன்னு சொன்னா தீமை அல்லாஹ் தானே செய்ய கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முடிக்கிட்டு எல்லா தீமையும் செய்யலாமா செய்யக்கூடாது சிந்திக்கக்கூடிய அறிவு நம்ம கொடுத்துருக்கோம் நாம வந்து ஆடு மாடோ தாவர உண்ணியோ கிடையாது நாம மனிதர்கள் எது சரி எது தப்புன்னு பிரிச்சு நமக்கு அறிய தெரியுமா தெரியாதா சரி அதுக்கு தான் நகைச்சுவையா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க ஒரு திருடன் என்ன செஞ்சுட்டு இருக்கான் ஒருத்தன் விட்டு வீட்டில் உள்ள ஒரு நகையை திருடிட்டான் திருடிட்டு வந்து அவனை வந்து இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்லாமிய ஆட்சி படி திருடுனா என்னங்க செய்யணும் திருட்டு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா என்ன தண்டனை கொடுப்பாங்க கையை வெட்டுறது கையை வெட்டுறதை கொண்டு வந்து களத்துல நிப்பாட்டும் போது திருட சட்டம் பேசியிருக்கான் என்ன நீங்க போய் கையை வெட்ட சொல்றீங்க அது எப்படி வெட்டலாம் நான் திருடுன நானாவா திருடுனேன் திருடனும் நல்லா நாடி இருக்கான் அதனால நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான் அந்த மன்னர் என்ன செஞ்சாரா கொஞ்சம் புத்திசாலி போல இப்ப இந்த மாதிரி ஏதாவது ஏத்துக்கு தான் பேசுவான் தெரிஞ்சதுனால என்ன தெரியல அவர் வேற விதமா பேசுறாரு இங்க வாங்க பக்கத்துல கொடுத்து குப்பாட்டி கையை வெட்டிட்டார் வெட்டிட்டு சொல்றாரு நானாவா வெட்டினேன் நான் வெட்டணும் நல்லா நாடி இருக்கான்டா அதனால நான் வெட்டினேன் அப்ப புரியுதா அதாவது எல்லாத்துக்கும் நம்ம ரூல்ஸ் பேசலாம் நீங்க தப்புக்கு பேசுற மாதிரி சரிக்கும் பேசலாமா இல்லையா சில ஆளுக்கு என்ன செய்வாங்க சம்பாத்தியம் இல்லாம போது மட்டும் யா என்ன ஏன் இப்படி நீ ஓ தானா இதெல்லாம் அப்படிம்பாங்க மாடி மாடியா வீட கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கல யா எனக்கு ஏன் இப்படி கொடுத்து கஷ்டப்படுத்துறன்னு கேக்குறாங்க யாராவது இல்ல நோய் நொடியாக வரும்போது மட்டும் அல்லாவும் தூத்துவாங்க ஆரோக்கியமா இருக்கும்போது தொழுகைய கண்ணுக்கு தெரியாம போயிருது அப்ப மனிதன் என்பவனுங்க ஒரு முரண்பாடான சிந்தனை கொண்டவன் தான் அவனுக்கு இவ்வளவுதான் புரிய வைக்க முடியும் இதெல்லாம் தெளிவுபடுத்தி அல்லாஹ் விட்டு தானே இவன் என்ன செஞ்சுட்டு இருப்பான் எல்லாத்தையும் அட்வான்டேஜாக எடுக்க ஆரம்பிச்சிருவான் தப்பெல்லாம் செஞ்சு கூட்டு பழைய தூக்கி விதிமேல என்ன செஞ்சிருவான் போட்டுருவான் இந்த மாதிரி சொல்வது மார்க்கத்துல கூடாது நலவும் அல்லாஹ் நாள் தான் நமக்கு நடக்கக்கூடிய தீங்கும் அல்லாஹ் நாள் தான் இதுல மாட்டுக்கிறது இல்ல ஆனா இஸ்லாம் வந்து மனிதர்களுக்கு புரிய வகையில் என்ன சொல்லுகிறது என்றால் நீ நல்லது செய்யும் போதும் உன்னுடைய விருப்பப்படி நீ செய் தீய செய்தாலும் உன்னுடைய சிந்தனையை பயன்படுத்தி அதை விட்டு விலகிக்கொள் என்று இஸ்லாம் வந்து ரெண்டையும் சேர்த்து சொல்லி காட்டுது விதி முழுக்க முழுக்க அல்லாஹினுடைய நாட்டம் நடக்கிறது ஆனால் நம்ம தவறு செய்யும் போது இது அல்லாஹுடைய நாட்டம் என்று அல்லாஹின் மீது பழியை சுமத்தி விட்டு நாம் தவறு செய்யக்கூடாது நம்முடைய சிந்தனையை பயன்படுத்தி தவறி விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சுருக்கமான விதி பற்றிய ஒரு அறிவு என்பதை உங்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்லி அல்லாஹா